அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய வாழ்வில் எதிர்பாராத ஒன்று நடக்க போகிறது. அந்த வகையில் மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பு மீனராசினியர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல மேஷத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும் கடகத்தில் புதனும் சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவான் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் முப்பதாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சுக்கிரன், நான்கில் புதன், குரு புதன் ஆட்சி, ஆறில் செவ்வாய் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். பக்தி விஷயங்கள் அதிகரிக்குங்க. கோவில் குளம் என்று தரிசனம் செய்யும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் நல்ல நிலையில நல்ல நிலையில இருப்பதால பொருளாதார பிரச்சனைகள் சிக்கல் இல்லாமல் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம கொடுத்த கடன்கள் வசூலாக கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இவ்வளவு நாட்களாக உங்களுடைய கைக்கு கிடைக்க வேண்டிய உங்களுடைய பணம் இழுபறியிலேயே இருந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். தர வேண்டிய கடனில் ஒரு பகுதி அடைபட இருக்கு. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாதுங்க. தொழிலில் சிக்கல்கள் இருந்தாலும் குரு ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் பெரிய பாதிப்புகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதே போல் கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வந்து கிடைக்க இருக்குது. இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவை தற்போது நீங்கள் எதிர்பாராத இத்தருணத்தில் கிடைக்க இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. இத்தருணங்கள்ல நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல சற்று இந்த வாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது, இரவு தூங்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஒரே ஒரு எண்ணம் தாங்க தூக்கத்தை வரவிடாமல் செய்யும். காரணம், உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் ராகு சனி இணைந்திருக்கிறார்கள். சில தவறான எண்ணங்கள் மனதில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அது மட்டும் இல்லாமல் மருத்துவ செலவுகள் கட் உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்காது. ஏதாவது ஒரு விதத்தில் மருத்துவ விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரம்பத்திலிருந்தே கவனமாக இருப்பது நல்லது. சுப காரியங்கள்ல திடீர் தடங்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் வரனை நிச்சயிப்பதற்கு முன்னரே ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து அதற்கு பிறகு வரன்களை நிச்சயிப்பது நல்லது. கவனக்குறைவு வேண்டாங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து ஒரு செயலை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இக்காலகட்டத்தை பொறுத்தவரை குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே உதவிகரமாக நிலை கொண்டிருக்கிறாங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டமாவதால நினைத்ததை முடிக்கும் ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஒவ்வொரு செயலிலும் தயக்கமும் தடங்களும் ஏற்பட இருக்கு. இனம் புரியாத அச்சம் மேலிடுங்க. கூடுமானவரை தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்ளுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. செலவுகள் அதிகமாக இருப்பினும் பெரும்பாலும் அவை சுப செலவுகளாகவே இருக்குங்க. இதற்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமாகிய கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பது தாங்க. பாக்கியஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதனே சுப பார்வை கிடைப்பதும் நன்மைகளையே அளிக்க வல்லதா அமைஞ்சிருக்குது. பல வருடங்களாக கவலை அளித்து வந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீர இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல வெற்றியை அள்ளி தருவார் குரு பகவான். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது பார்த்து வரும் வேளையில் பொறுப்புகள் அதிகரிக்க இருக்கு, அலைச்சல் அதிகரிக்கும். ராசிநாதனான குரு பகவான் ராகுவினால் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தோஷத்தை பெருமளவில் குறைப்பதால உங்களுடைய கடமைகள்ல மனதை செலுத்துது இல்லைங்க. அது மட்டும் இல்லாம மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மீன ராசியினருக்கு கடின முயற்சிக்கு பிறகு நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி சாதகமாக இருக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க.
தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பாதகமாக இருக்கும் பட்சத்தில் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த இடமாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. அதே போல் மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்குங்க. இடைத்தரகர்கள் பல காரணங்களால் காரணங்களை காட்டி பணம் பறிப்பார்கள். உற்பத்தியாளர்கள் தங்களுடைய உற்பத்தியை அதிகரித்துக் கொள்வதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடியும் பிரச்சனைகளும் கவலையளித்து வந்த நிலையில இனி வரும் இந்த வாரத்தில் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்குது. அதே போல இந்த தருணங்கள்ல வர வேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் பிரச்சனைகள் தலைதூக்கும். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். பொறுமை, நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் எடுத்தோம் கௌத்தம் என்று செய்யாமல் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து சிந்தித்து யோசித்து ஒரு செயலை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போனது. மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. திரைப்படத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வாக்குவாதமும் எதிர்பாராத பிரச்சனைகளும் ஏற்பட்டு கவலை அளித்து வந்த நிலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போ நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கு. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. ஒரு சிலர் வேறு கட்சிக்கு மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எத்தகைய மாறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு என்பதால் கவனம் மிக மிக நல்லது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால வித்யாஸ்தானமும் சிறிது தோஷமின்றி இருப்பதால் நீங்கள் எங்கு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தொடர்ந்து அனுகூலமாக இருப்பதால நல்ல ஒரு விளைச்சல் அமைய இருக்கு. இதனால் லாபம் அதிகரிக்க இருக்குதுங்க. இதனால் பழைய கடன்களை அடை நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. ஆடு மாடுகள் அபிவிருத்தி அடையுங்க. இந்த ஆடு மாடுகளுடைய பராமரிப்பில் ஏற்பட்டு வந்த செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நன்மைகளை பாதுகாக்கும் கிரகமாகிய குரு பகவான் மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவருமே உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதரவாகவும் இருப்பதால இக்காலகட்டங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஏழரை சனி என்றாலும் கூட தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்பட இருக்குதுங்க. சில தருணங்கள்ல மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைத்து உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராசிநாதனை பலப்படுத்த வேண்டுங்க. பெரியவர்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது.